தமிழக வெற்றிக் கழக தலைவரான விஜய் கரூரில் தனது பேரணியின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு காணொலி அழைப்பின் மூலம் உரையாடியதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. விஜய் இதுவரை குறைந்தது 5 குடும்பங்களுடன் பேசியுள்ளதாக தவெக தரப்பினர் தெரிவித்ததாக இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த உரையாடலின் போது விஜய் குடும்பங்களுக்கு ஆறுதல் கூறியதாகவும் கரூர் நகருக்கு விரைவில் வருகை தந்து அனைவரையும் சந்திப்பதாக உறுதியளித்ததாகவும் கூறப்படுகின்றது. கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி அன்று கரூரில் விஜயின் பேரணியின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் 41 பேர் உயிரிழந்தனர் மற்றும் குறைந்தது 60 பேர் காயமடைந்தனர். சம்பவம் நடந்த மறுநாள் பாதிக்கப்பட்ட ஒவ்வொருவரின் குடும்பத்திற்கும் ரூபாய் 20 லட்சமும் காயமடைந்தவர்களுக்கு ரூபாய் 2 லட்சமும் இழப்பீடு வழங்குவதாக விஜய் அறிவித்தார். அது மாத்திரமின்றி தவெக தலைவர் விஜயின் மாநிலம் தழுவிய சுற்றுப்பயணமும் நிறுத்தப்பட்டதுடன் அவருக்கான பாதுகாப்பும் அதிகரிக்கப்பட்டது. இந்நிலையில் தற்போது விஜய் பாதிக்கப்பட்ட மக்களின் குடும்பத்தை காணொலி அழைப்பு மூலம் தொடர்பு கொண்டு ஆறுதல் அளித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது.